ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் ஒரு சின்ன பையன் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தான். அவனுக்கு மனசுல தாங்க முடியாத சோகம். மகா பெரியவா அவனை பார்த்ததும், என்னடா இவ்வளவு சின்ன வயசுல உன் முகத்துல இவ்வளவு சோகம் தெரியறது, உனக்கு என்ன பிரச்சனை, தயங்காம சொல்லுன்னார். சாமி, வீட்டுல அம்மாவும் அப்பாவும் எப்ப பாரு சண்டை போட்டுட்டே இருக்கா, என்னால கொஞ்சம் கூட நிம்மதியா இருக்க முடியலன்னா. உங்க அப்பாக்கு 2 சம்சாரமா, அக்கா தங்க 2 பேரையும் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்னார். அந்த பையனுக்கு ஆச்சரியம். ஆமா பெரியவா அப்படின்னா. பெரியவாளே தொடர்ந்தார். மூத்தவளுக்கு குழந்தை பிறக்கலைன்னா ரெண்டாவதா அவளோட தங்கையையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது அந்த கால பழக்கம். ரெண்டாவது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மூத்தவளுக்கும் குழந்தை பிறந்துரும். அதுக்கப்புறம் வீட்டுல ஒரே ரகளை தான். அப்படித்தானே உன் வீட்லயும் நடந்திருக்கு? ஆமாம் பெரியவா, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அவ சண்டை போடுறதுனால அதோட பாதிப்பு எனக்கு தானே வருது பெரியவா, இதுக்கு என்னதான் விமோஜனம்னு கேட்டான். நீ ஒன்னு பண்ணு, உன்னோட சிறு தாயார் வீட்டுக்கு போய் அவகிட்ட அன்பா பிரியமா நடந்துக்கோ, அவளுக்கு எல்லா உதவியும் செய்யி, அப்புறம் சண்டை சச்சரவு ஒண்ணுமே இருக்காதுன்னார் பெரியவா. இளையவளுக்கு குழந்தை இல்ல, அதனால இவனே அவளுக்கு குழந்தையா பிரியமா இருந்துட்டான்னா அப்புறம் சண்டை எப்படி வரும்? அந்த பையன் பெரியவா சொல்லி கொடுத்த மாதிரியே நடந்துட்டான். அதுக்கப்புறம் சண்டை சச்சரவு இல்லாம நிம்மதியா இருந்தான். முதல்ல நாம நம்மள நேசிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் நேசிக்கணும். அன்பு இல்லாததுனாலதான் நிறைய குடும்பங்கள்ல சண்டையே வருது. அன்பு இருக்கிற இடத்துல வேற எந்த பிரச்சனையுமே பெருசா தெரியாது. இதுதான் மகா பெரியவா அந்த பையனை வச்சு நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுத்த அற்புதமான பாடம். நாம எல்லாருமும் கடைபிடிப்போம், சந்தோஷமா வாழ்வோம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். எல்லா மகான்களுமே அன்பத்தான் போதிக்கிறார். ஒரு பெண்மணி ஒரு மகான தரிசனம் பண்ணி, என்னோட கணவருக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வருது, அவரால் என்னை புரிஞ்சிக்கவே முடியல, என்னோட திருமண வாழ்க்கை நிம்மதியே இல்லாம இருக்கு, எனக்கு நிம்மதி கிடைக்க நீங்க தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னா. ஆழ்ந்த சிந்தனைக்கு அப்புறம் அந்த மகான், ஊருக்கு வெளியில இருக்கிற காட்டுல ஏதாவது ஒரு விலங்குக்கு 30 நாள் உணவு கொடு, 30 நாளைக்கு அப்புறம் என்னை வந்து பாரு, உன் பிரச்சனைக்கான வழியை சொல்றேன்னார். வீட்டுல சண்டை இல்லாம நிம்மதியா இருந்தா போறோங்கிற எண்ணத்துல அந்த மகான் சொன்ன மாதிரி அடர்ந்த காட்டுக்குள்ள போய் தான் கொண்டு வந்த மாமிசத்தை ஒரு இலையில வச்சுட்டு தூரத்துல ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு பார்த்தா, ரொம்ப நாளா பசியோட இருந்த ஒரு புலிக்கு அந்த மாமிசம் கிடைச்சது.
இப்படியே தினமும் மாமிசம் வைக்கிறது, அந்த நேரத்துல சரியா புலி வருது அப்படின்னு நாட்கள் ஓடிண்டே இருந்தது. 20 நாளைக்கு அப்புறம் அந்த பெண் மாமிசம் வைக்கிற அதே இடத்துல புலி படுத்துட்டு இருந்தது. இந்த பெண்ணை பார்த்ததும் புலி ஒண்ணுமே பண்ணல. மாமிசத்தை வச்சுட்டு அவ ஓடியே போயிட்டா. 30வது நாள்ல புலிகிட்ட தைரியமா போய் மாமிசம் வச்சா. சாப்பிட்ட புலி அந்த பொண்ணோட மடியிலேயே பாசமா படுத்துடுத்து. 31வது நாள் அவ பின்னாடியே அந்த புலி ஊருக்குள்ள வந்துடுத்து. புலிய பார்த்து ஜனங்கள்லாம் பயப்பட ஆரம்பிச்சா. ஆனா அந்த பெண்ணுக்கு மட்டும் அந்த புலியை பார்த்து பயமே வரல. அந்த புலியும் பூனை மாதிரி அவ காலை சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தது. இது என்னடா சோதனைன்னு நேரா மகானை தரிசிக்க வந்தா. புலியோட வந்த அந்த பெண்ணை பார்த்து எல்லாரும் பயந்து ஓடிட்டா. பார்த்தேங்களா குரு, பிரச்சனை தீர்றதுக்காக உங்ககிட்ட வந்தேன். இப்போ ஒரு புதிய பிரச்சனை எனக்கு உருவாயிடுத்து. இந்த புலி பூனையாவே மாறிடுத்து, என் காலையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குன்னா. மென்மையா சிரிச்ச அந்த மகான், ஒரு உயிரை கொன்னு வாழற அந்த புலியையே உன்னோட அன்புனால பூனையா மாத்திட்ட. உன்னோட கணவர் இந்த புலியை விடவா மோசமானவர்? அவர்கிட்ட அன்பா நடந்துக்கோ. நீ நினைக்கிற மாதிரி அவர் நடந்துக்கணும்னு நினைக்காத. அவருக்கேத்த மாதிரி வளைஞ்சு கொடுத்து வாழ பழகிக்கோ. உன்னோட திருமண வாழ்க்கை ஆனந்தமா இருக்கும்னார். அதனால நாம சண்டை சச்சரவு இல்லாம வாழணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை காமிக்கணும். அவளோட பிரச்சனை என்னன்னு ஆராய்ஞ்சு அவளுக்காக நாம பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும். அப்போ நம்மளோட வாழ்க்கையில எப்பவும் சந்தோஷம் இருக்கும், சண்டை சச்சரவே இருக்காது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.